எல்லா சினிமாவிலுமே வந்து சினிமா ஒவ்வொரு தலைமுறை, ஒரு தலைமுறை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அல்லது ஒரு தலைமுறை தன்னுடைய அடுத்த தலைமுறையோட உரையாடக்கூடிய ஒரு மீடியம், which is generational. இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் அடுத்த தலைமுறைக்கு தங்களுடைய அனுபவங்களை, தங்களுடைய லைஃபை ஷேர் பண்ணிக்கிற ஒரு மீடியம். மோஸ்ட்லி அப்படிதான். மெயின் ஸ்ட்ரீம் சினிமா அப்படிதான் இருக்கு. அந்த அடிப்படையில் நமக்கு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு அவங்களுக்கு ப்ரீவியஸ் ஜெனரேஷன் மட்டும்தான் தெரியும். அந்த ப்ரீவியஸ் ஜெனரேஷன், இன்னைக்கு படம் எடுக்கிறவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுடைய தொடக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு எந்த ஒரு ஆர்ட் ஃபார்முக்கும் ஹிஸ்டரி ரொம்ப முக்கியம். Social history, political history, cultural history எல்லாமே முக்கியம். அந்த அடிப்படையில் இந்த தமிழ் சினிமாவை முன்னெடுத்துட்டு போன சில ஃபில்ம் மேக்கர்ஸுடைய ரெட்ரோஸ்பெக்டிவ்ஸை ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் இது எங்களுக்காகவுமே தான். இப்ப- இப்ப நாங்களுமே வந்து இவ்வளோ அகடமிக்காக இந்த படங்கள் ரிலீஸ் ஆனப்போ பார்த்துருக்க மாட்டோம். ஸோ ஒரு அகடமிக் அப்ரோச் அப்ரோச் இருக்கணுன்றதுக்காக தான் இதை எடுத்து பண்ணுறோம். அப்படி பண்ணுறதுல பாரதி ராஜா சாருடைய படங்கள் ரொம்ப ரொம்ப special. Because Bharathi Raja our he was a radical film maker, because அதுக்கு முன்னாடி இருந்த ஃபில்ம் மேக்கர்ஸ் எப்படி படம் எடுத்தாங்களோ அதிலிருந்து ரொம்ப ரேடிக்கலா டிஃபர் ஆகி படங்கள் எடு- எடுத்தார், எடுக்க ஆரம்பிச்சார். ஸ்டுடியோஸை விட்டு பாரதி ராஜா சாருக்கு முன்னாடியே படங்கள் வெளியே வந்திருந்தது. ஆனால் தமிழ் மக்கள், தமிழ் வாழ்வியல் பாரதி ராஜா சாருடைய படங்கள்ல தான் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சது. அந்த முகங்கள், அவங்க பேசுற விதம், அந்த லேண்ட்ஸ்கேப், அது அத்தனையுமே வந்து பாரதி ராஜா சாருடைய படத்தினுடைய தொடக்கம் தான். அண்ட் இப்போ அடுத்து வரப்போற எல்லா ஸ்பெஷல் கெஸ்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்பெஷல் கெஸ்ட்ஸ் இப்போ சத்யராஜ் சாரும் ரேகாமாவும் பாரதி ராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. ஆனா இப்போ இங்க வந்து அமீர் வந்திருக்காரு. அவரு he's an extension of Bharathi Raja. Bharathi ராஜாவுடைய நீட்சியாக தான் அமீர் இங்க வந்திருக்காரு. ஒரு தலைமுறை, இரண்டு தலைமுறைகளை பாரதி ராஜா எனும் ஒரு திரை ஆளுமை, is not just a film maker, is an icon. Not just a film icon, is an icon of Tamil cultural identity. Tamil பண்பாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் பாரதி ராஜா. அவருடைய இந்த retrospective is a very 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 special moment for I I F C and Vels University Viscom department. இந்த இந்த நிகழ்ச்சியை எப்போ எ- எந்த- இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் எது பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டாலும் நேராக வந்து கணேஷ் சார், சார் ஃப்ரீயாக இருக்கீங்களா? நாங்கள் ரெண்டு விஷயம் பேசுவோம். ஒன்று சினிமா பற்றி பேசுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் இருக்கு. ஆஹ், அதுவும் இருக்கு, இன்ஸ்டியூட் விஷயமும் இருக்கு. ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ணிட்டு சார் ஃப்ரீயா இருக்கீங்களா சார், ஐஐஎஃப்சி பத்தி பேசணும், ஃப்ரீயா இருக்கீங்களா சார் சினிமா பத்தி பேசணும், ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைம் இருக்கும் சார், எப்போ வேணா வாங்க சார். இப்போ இதை போயிட்டு லாஸ்ட் வீக் தான் சொன்னேன் சார் இப்படி ஒன்று பண்ணலாம்னு இருக்கோம், என்ன சார் பண்ண போறீங்க, இந்த மெமெண்டோ ஒன்று எவ்வளோ சார் அது, இவ்வளோ சார், ஏன் சார் அப்படி பண்ணணும், நம்ம பெருசா பண்ணலாம் சார். எப்போதுமே அப்படிதான் இருக்கும் அவருடைய ஸ்டேட்மெண்ட். அந்த இதுக்கு முன்னாடி வந்து பாலுமகேந்திரன் சார் பண்ணும்போது அந்த ஆடிட்டோரியம் சின்ன ஆடிட்டோரியம் பண்ணோம் சார், இது பெருசா பண்ணலாம் சார், நிறைய பேர் வந்தா நல்லா இருக்கும் சார். அப்படிதான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு. இந்த அவருடைய support is always been constant and the staff and students of Vels University they make us feel at home. இங்க வரும்போது வந்து ரொம்ப வார்மா கம்ஃபர்டபுளா இருக்கும். எங்க ஐஐஎஃப்சி டீம் எல்லாருக்குமே அப்படி இருக்கும். அதுக்கு வந்து the staff and students of Vels யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இங்க பாரதிராஜா சாரை பத்தி சொல்லும்போது பாலுமகேந்திரன் சாருடைய உதவியாளர், எனக்கு சீனியரா ஒர்க் பண்ணவர் தங்கம், அவருடைய ஒரு அவர் எப்போதுமே சொல்லுவாரு, பாரதி ராஜா தமிழ் போய்டிக் ட்ரெடிஷன்ல இருந்து வந்த கம்பனுடைய நீட்சி அப்படின்னு. கம்பனுடைய வார்த்தை தேர்வு போல் பாரதி ராஜா அவருடைய ஷார்ட்ஸ் இருக்கும், அதுக்குள்ள இருக்கிற rhythm and rhyme is so beautiful. எனக்கு பாரதி ராஜாவை ஒரு ஒரு ரீ ரீஇன்வென்ட் பண்றதுக்கு உறுதுணையா இருந்தது அவருடைய பாரதி ராஜா பற்றிய மதிப்பீடுகள் தான். இந்த இடத்துல இந்த நேரத்துல நான் அவருக்கும் அதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வந்திருக்கிற வரப்போற அனைத்து கெஸ்ட்க்கும் வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது உண்மையானு தெரியல, உண்மைன்னா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம், நீங்க எல்லாரும் அதை மாத்திக்கணும். இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண போறப்போ யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டதா சொன்னாங்க, பாரதி ராஜா யாருன்னு கேட்டதா சொன்னாங்க. இது வந்து பெரிய துயரம். அப்படி இருந்தா அந்த பழி வந்து எங்க மேலதான் இருக்கு. The fault is on us because we didn't speak about our எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய முன்னோடிகளை நாங்க பேசலன்னு தான் அர்த்தம். ஸோ இது தொடக்கமா வச்சுக்குவோம், இங்கிருந்து தொடர்ந்து இதை பேசுவோம். அண்ட் உங்களுக்கு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நம்புறேன், எங்களை போலவே. Thank you.
என்ன இது? ஏ, விடுங்கப்பா, ஏ விடுங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா. நன்றி நன்றி நன்றி. ப்ளீஸ். அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ஒரு அருமையான நிகழ்ச்சி.
பாரதி ராஜா என்கின்ற ஒரு மாபெரும் கலைஞன், அந்த ஒரு வாசகம் இருந்தது மேல பாரதி ராஜாவுடைய படங்களை பற்றி சொல்லும்போது தமிழ் பேசிய சினிமாவை தமிழ் சினிமாவாக மாற்றியது அப்படின்னு அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. திரைப்படங்கள் எல்லாமே அரங்குகளுக்குள்ளதான் இருந்தது, ஸ்டுடியோன்னு சொல்லக்கூடியதுக்குள்ளதான் இருந்தது. அந்த ஸ்டுடியோவில் இருந்த சினிமாவை முதல் முறையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண்ணுக்கு ஊருக்கு கடத்திட்டு போனவர் தான் பாரதி ராஜா என்கின்ற மாபெரும் கலைஞர். அவர் அது அவர் செஞ்ச அர்ப்பணிப்பை வந்து யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்ப பாரதி ராஜான்ற ஒரு இயக்குனர் இல்லைன்னா என்னை போன்றவர்கள் எல்லாருமே வந்து சினிமாவுக்கு வந்திருக்கிறதே கஷ்டம். ஏன்னா சினிமா என்றாலே நாயக பிம்பங்கள், ஹீரோ ஹீரோ ஒர்ஷிப்ல இருந்ததை ஒரு இயக்குனரின் பெயரை சொல்லி நான் பாரதி ராஜா படத்துக்கு போவேன், பாரதி ராஜா படம் வந்திருக்குன்னு சொல்ற அந்த பெயரை தமிழ் சினிமாவுக்கு முதல் முறையாக பெற்று தந்தவர் பாரதி ராஜா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதருக்கு அவருடைய திரைப்படங்கள் குறித்து இங்கே ஒரு விழா எடுக்கப்பட்டிருக்கு. அந்த விழாவை இயக்குனர் வெற்றிமாறன் எடுத்தது சிறப்பு இல்லை என்னை பொறுத்த மட்டும். எனக்கு ஒரு கருத்து இருக்கு, எப்பொழுதுமே பணம் வச்சிருக்கவங்களாம் பணக்காரன் கிடையாது. அந்த பணத்தை பிறருக்கு பயன் தரக்கூடிய வகையில் செலவு செய்கிறவன் தான் உண்மையான பணக்காரன் நான் அடிக்கடி சொல்லுவது. அந்த வகையில் மரியாதைக்குரிய அண்ணன் சைதை துரைசாமி அவர்களும் அண்ணன் கணேசனன் அவர்களும் இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய தந்தையாருடைய நடிப்பை பார்த்து எம்ஜிஆர் அவருடைய திரைப்படங்களில் ரொம்ப பாசிட்டிவாக நகைச்சுவை நடிகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் எப்பொழுதுமே. அவருடைய மகனாக இருந்து இவ்வளோ பெரிய ஒரு கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அதோடு சேர்ந்து தன்னையும் ஒரு திரைப்படத்துறையில் இணைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த விழாவை நானும் பங்கேற்றதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பாரதிராஜாவுடைய படங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு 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 திரைப்பட திரைப்படத்தை வந்து ஏன் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொன்னால், அவருடையது வந்து வெறும் படங்கள் மட்டுமல்ல, அதில் பாடமும் இருக்குது. அதில் நீங்கள் பார்க்க போகிற முதல் திரைப்படம் தான் கடலோர கவிதைகள். அந்த திரைப்படத்தில் மரியாதைக்குரிய ரேகாம்மா நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் அன்றைய அந்த திரைப்படத்தின் நாயகியாக நடிச்சிருக்கிறவங்க. ஆக சிறப்பான நடிப்பு, ஒரு டீச்சர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க கடலோர கவிதைகளில். அந்த டீச்சர் கதாபாத்திரத்தில் அவர்கள் சிறுவர்களை மட்டும் திருத்தவில்லை, அவர்களுக்கு மட்டும் கல்வி கற்றுக் கொடுக்கவில்லை, அந்த ஊர்லேயே பெரிய ரவுடியாக தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சத்யராஜ் சாருக்கும் சேர்த்து பாடம் நடத்தியிருக்காங்க அப்படின்றத இந்த படம் சொல்ல போற கதை. அதனால இந்த படம் மிகச் சரியான பாடமாக உங்களுக்கு இருக்கும். இது போன்ற ஒரு விழாக்களை நடத்தி நாளைய தலைமுறை உங்களுக்கு நம்பிக்கைகளை ஊட்டக்கூடிய விழாவை ஏற்பாடு செய்திருந்த வெற்றிமாறன், அவருடைய துணைவியார் ஆர்த்தி வெற்றிமாறன் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சியில என்னையும் பங்கு பெற செய்து உங்களை பகிர்ந்து உங்களுடைய அன்பை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததற்காக எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் பாருங்க. நான் இன்னொரு முறை ஏதோ ஏதோ ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, அப்ப வந்து நீண்ட நேரம் உங்ககிட்ட பேசுறேன். நன்றி.
ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க, பேசிடலாம். வெல், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அண்ணன்மார்களுக்கும் அக்காமார்களுக்கும் வணக்கம். நான் எப்பவுமே மனசுல இளமையா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க மேடையில் இருக்கிறவங்களை பத்தி பேச போனாலே எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். வெற்றிமாறன் சாரை பத்தி, அமீர் சாரை பத்தியும், வேல்ஸ் நம்ம கணேஷ் சாரை பத்தியும், அல்போன்ஸ் துரைசாமி அவரை பத்தியும் எல்லாரையும் பத்தி பேச ஆரம்பிச்சா, அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சாலே அவ்வளவு நேரம் ஆகும்னா, அப்ப ரேகாவை பத்தி பேச ஆரம்பிச்சா அவ்வளவு நேரம் ஆகும். என்னுடைய முதல் என்னுடைய முதல் காதல் கதாநாயகி. இல்ல, நான் சினிமால வந்து எங்க காலத்துல வந்து எங்களுடைய மிகப்பெரிய கனவு, எங்களுடைய மிகப்பெரிய பிரமிப்பு வந்து பாரதி ராஜா என்ற ஒரு அற்புதம் தான். பாரதி ராஜாங்கிறது வந்து ஒரு அதிசயம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சினிமா சான்ஸ் தேடி சென்னைக்கு வரும்போது நான் இங்க பார்த்த முதல் படம் பதினாறு வயது இல்லை படம். அப்ப வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கம், பாரதி ராஜா சார் படத்துல வந்து எப்படியாச்சும் ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதா அப்படின்ட்டு. அதுல நிறைய காமெடி விஷயங்களுக்கு சொல்ல போனா ரொம்ப லேட் ஆயிரும். அடுத்தது கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாருன்னு சொன்னோம்னா, உஸ்மான் ரோட்ல அந்த நம்ம ப்ரொடியூசர் ராஜகண்ணா ஐயாவுடைய ஆபீஸ் இருந்தது. அங்க நானும் சான்ஸ் தேடி போய் உட்காந்துட்டு லைனா உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஆளுங்க. இதுக்கு நடுவில் பர்சனாலிட்டி வச்சு தான் யோசிப்போம், என்னடா நம்ம மூஞ்சிக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படியே என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு வந்தா மற்றவங்களையெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏழாவதா உட்காந்துட்டு இருந்த ஒரு ஆளை பார்த்து, இந்த ஆளெல்லாம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் தேடி வந்திருக்காரு, சரி ஓகே அப்படின்னா கடைசியில் அவரை தான் உள்ள கூப்பிட்டாங்க. அவர் தான் சுதாகர், அவர் தான் கிழக்கே போகும் ரயில் ஹீரோ. இந்த மாதிரி பல விஷயங்கள். முதல் தடவை பாரதி ராஜா கூட முதல் மரியாதைங்கிற படத்தில் நடித்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த சீன் வரும். நடிகர் திலகம் சிவாஜி சார் அவர்கள் தான் வந்து அதில் கதாநாயகன், ராதா மேடம் வந்து கதாநாயகன் நடிச்சார். ஒரு போட்டில் ஒரு சீன் வரும், ஒரு அஞ்சே நிமிஷம். வசனத்தை வசனகர்த்தா படிச்சாரு, தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு நேரா போட்ல ஏறி உள்ள போயிட்டேன். இந்த பர்சல்ல பாரதி ராஜா சார் கூட அதுதான் நான் ஃபர்ஸ்ட் படம். அவர் சொல்றாரு, என்னையே அவன் தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு உள்ள போனா இவ்வளவு ரெண்டு பக்கம் வசனம் பேசிடுவானா அப்படின்னு. சார் அவர் ஏற்கனவே எழு எழுபத்தஞ்சு படம் வில்லனா நடிச்சுட்டு வந்திருக்காரு சார். அவர் குறிப்பா வசனம் வந்து மனப்பாடம் பண்றதுல ஒரு கில்லாடி. இப்ப பாருங்க, நீங்க ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்ன கட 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 கடன்னு அடிச்சா ரொம்ப பிடிச்சி போச்சு பாரதி ராஜா. அதுக்கப்புறம் தான் கடலோர கவிதையில வந்து என்ன கதாநாயகனா போடுறாரு. என் வாழ்க்கையில முதல் முறையா கிளிசரின் போட்டு நடிச்ச கூட கடலோர கவிதை தான். அது வரைக்கும் எழுபத்தஞ்சு படத்துல வில்லன் தான், டெய்லி ஒரு ரேப்பிங் சீன் இருக்கும். அதை விட்டு போட்டு எவனாச்சும் ஒரு கதாநாயகனா வர நடிக்க வருவானா? என்னமோ வந்துட்டுங்க. முதல் தடவையா கொண்டு வந்து கிளிசரின் கொடுக்குறாங்க. எனக்கு அதை எப்படி போடுறதுன்னு தெரியல. பாரதி ராஜா சார் வந்து, ஏங்க ஒரு ஃபீலிங்கான சீனு நிஜமா அழ தெரியாத உங்களுக்கு அப்படின்னு. சார் எனக்கு கொஞ்சம் கிண்டலான ஆள் சார், எனக்கு அழகிற வர்றது ரொம்ப கஷ்டம் சார். இது ஒரு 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 சயின்டிபிக் இன்வென்ஷன் இருக்குது, கண்ணில் போட்டால் அழ போகிறோம் அவ்வளோதானே சார் அப்படின்னு சொல்லி அழுது நடிச்சு ரொம்ப பிடிச்சிருச்சு. கடலோர கவிதை நடிக்க போறதுக்கு முன்னாடி கதையெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. நம்ம எப்படி பாரதி ராஜா சார் கிட்ட கேட்கறது? தினத்தந்தியில நான் ஹீரோவா நடிக்கிறேன் அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கதாநாயகியார் அப்படின்னா அவங்க குன்னூர்ல ஊட்டியிலிருந்து வர்றாங்க. ஊட்டின்னு ஒன்னே நான் பாருங்க ஒரு லூசு, ஊட்டினாலே கான்வென்ட், கான்வென்ட்னாலே கான்வென்ட்ல படிச்ச ஒரு புள்ள, அந்த பொண்ணு வந்து இங்க தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுமேங்கிற டென்ஷன்லயே போறேன். கடைசியில அங்க போய் லொகேஷன் பார்த்தா நம்மளை விட வீக்கு. ஆனா முதல் படத்திலேயே அவ்வளவு தைரியமா நடிச்சாங்க ரேகா. நான் நடிச்ச ஒரு ஒரு நான் என்ன சொல்ல போனா ஒரு ஒரு காதல் கதாநாயகனா நடிச்ச ஒரே படம் வந்து கடலோர கவிதைன்னு தான் சொல்லலாம். மற்ற எல்லாம் ஹீரோவா நடிச்சுக்கிற வாழ்த்துற வெற்றிவேல், அமைதி அமைதிப்படை, மக்கள் என் பக்கம் அப்படின்னு. ஆனா சொன்ன மாதிரி ஒவ்வொரு படங்களும் வந்து ஒரு பாடமா இருக்கணும். எத்தனையோ படங்கள் இருக்குது, எத்தனையோ தலைவர்கள் படிப்பை பத்தி சொல்றாங்க. ஆனா அசுரன் படத்துல வந்து ஒரு டைலாக், படி படிப்பை புடுங்க முடியாது. ஆயிரம் தந்தை பெரியாருடைய மீட்டிங்களும், ஆயிரம் அண்ணல் அம்பேத்கருடைய மீட்டிங்களும், ஆயிரம் புரட்சியாளர் மார்க்ஸுடைய மீட்டிங்களும் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு க்ளோஸ்அப்ல தனுஷ் சொல்லும் போது அந்த திரைப்படத்துக்கு இருக்கிற வேல்யூவே வேற. அடுத்த சைதை துரைசாமி அவர்கள் பேசுனாங்க. என்ன வாத்தியார் டைலாக்கை பத்தி பேச ஆரம்பிச்சா எக்கச்சக்கமா பேசிட்டே போகலாம். அது வேண்டாம், நீங்க எல்லாம் படம் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த வெற்றிமாறன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கணேஷ் சார் அவர்கள், ஏன்னா பாடல் வரி வந்து எழுதுனது கண்ணதாசன் தான், ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூலமா தான் அந்த வரிகள் வந்து என் மனசுல பதிஞ்சது. அது என்ன வரும்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதுல ஒரு முக்கியமான வரி வரும், தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லை அப்படின்ட்டு வரும். முதல்ல உன்னை நீ புரிஞ்சுக்கணும்.
உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் வரும். அதே அதே பாட்டுல வர பாடல் வரிகளை சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துற. இந்த பாடல் வரிகள் உங்களுக்கும் வாழ்க்கையில் நிஜமாக வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு எடுத்தோம். இந்த வருடம் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கு எடுக்க வேண்டும் என்று வெற்றிமாறன் சார் சென்ற வாரம்தான் வந்து கேட்டார். நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே இயக்குனர் இமயம் பாரதிராஜா சார் அவர்களுடைய இந்த விழாவை இங்கே நடத்துவதிலே நான் பெருமை அடைகிறேன். அவர் எப்படிப்பட்ட இயக்குனர் என்பதை இங்கே நடக்க போகிற ஐந்து நாட்களிலே தினமும் இரண்டு அவர் டைரக்ட் செய்த படங்களை காண்பிக்க இருக்கிறார்கள். அந்த பத்து படங்களை பார்த்தாலே உங்களுக்கு போதும் அவர் எப்படிப்பட்ட இயக்குனர் என்று. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரை இங்கே பாராட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சியை அமைந்திருக்கும் அமைத்திருக்கும் ஐஐஎஃப்சியுடைய இயக்குனர் அருமை சகோதரர் வெற்றிமாறன் அவர்களும் அவர்களுடைய துணைவியார் திருமதி ஆர்த்தி வெற்றிமாறன் அவர்களுக்கும் அவர்களுடைய குழுவினர் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டே இரண்டு விஷயம். ஒன்று, வெற்றி துரைசாமி அவர்களுடைய நினைவை போற்றும் வகையிலே இங்கே புகைப்பட கண்காட்சியை போட்டியை நடத்தி பரிசுகளை வழங்கியிருக்கிறார்கள். அப்போ பேசும்பொழுது வெற்றிமாறன் சார் குறிப்பிட்டார், அந்த ஐஐஎஃப்சியில் அதை ஒரு மூணு மாதம் கோர்ஸாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதற்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து அந்த சர்டிபிகேட் கோர்ஸும் டிப்ளமோ கோர்ஸும் இலவசமாக வழங்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொரு ஒரு விஷயம் அதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். சத்யராஜ் சாரோட பேசிட்டு இருந்தேன். அவர் எனக்கு என்னுடைய தந்தை நடிக்கிற காலத்திலிருந்து அவரும் அவரோட நடிச்சிருக்காரு. அதனால எனக்கு அவரோட நிறைய ஈடுபாடு உண்டு. அவர் இங்க புதுசு இல்லை, அவருக்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறோம். அதை இந்த நேரத்தில் அவர் சொல்லி மகிழ்ந்தார். அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வெற்றிமாறன் சார், ஒரு சின்ன வேண்டுகோள். இதுவரைக்கும் நீங்கள் இயக்கிய படங்களில் சத்யராஜ் சார் நடிச்சதில்லை. ஒரு ஆசை, அடுத்த படம் இல்லை, அதுக்கு அடுத்த படம் ஆமா, அது ஏன்னா நீங்க அடுத்த படத்துலயே அவரை போட்டுடக்கூடாது, ஓகேவா? ஏன்னா அதுக்கு அடுத்த படம் நம்ம வேல்ஸ் படம். என்ன படம் தெரியுமா? வட சென்னை டூ. சோ அதுல சத்யராஜ் சாரை நடிக்க வைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேர்ந்த திரு அஜித்குமார் அவர்கள்.
இந்த கவிதை ராகங்களில் உடனிருந்து உச்சரித்தவர்கள்.